ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி முன்னோர்கள் வழிபாடு என்னன்னா அமாவாசை. இன்னைக்கு தவறாமல் முன்னோர்கள் வழிபாடு பண்ணுங்க. அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வருவாங்களாம். லோகத்தில் வீட்டுக்கு போங்க, உங்கள் வீட்டுங்களுக்கெல்லாம் போய் சாப்பிட்டுட்டு வாங்கன்னு அனுப்பிடுவாங்களாம். அவங்களெல்லாம் வாழ்த்திட்டு வாங்க அப்படின்னு அனுப்புவாங்களாம். அந்த நேரத்தில் நம்ம அமாவாசைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் செஞ்சு அவங்களுக்கு நல்லது என்னென்ன பிடிக்குமோ அவங்களுக்கு அதெல்லாம் செஞ்சு வச்சோம்னா அவங்க வந்து சாப்பிட்டுட்டு நம்மளை வாழ்த்திட்டு போவாங்களாம். அப்படி அவங்க பசியாக எதுவும் நம்ம செய்யாமல் விட்டுட்டு சோம்பேறித்தனமாக இருந்துட்டோம்னா, பசியோடு போகிறனே, எனக்கு பசி எடுக்குதே, நான் யார்கிட்ட போய் கேட்பேன், இந்த லோகத்தில் என்னோடய சொந்தங்கள் உறவுகளோட பசியாற வந்தேனே, எனக்கு சோறு போடலையே அப்படின்னு அவங்க சபிச்சிட்டு போயிடுவாங்களாம். அது மாதிரி சபிச்சிட்டு போனாங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற குறைக, நம்ம கஷ்டங்க நஷ்டங்க எல்லாமே அப்படியே அதிகமாகிடுமா. நம்ம கஷ்டத்தோடு வாழ வேண்டிய நிலைமை வந்துடும். நமக்கு எதுக்கும் துணை இருக்காது. நம்ம உறவுகள், நம்ம சொந்தங்கள் இறந்தவங்களுக்கு நம்ம எல்லாம் செஞ்சு நல்லா படைச்சி நல்லா சாமி கும்பிட்டோம்னா அவங்க நமக்காக அந்த லோகத்தில் போய் மடி பிச்சை கேட்டு நம்மளோட கஷ்டங்கள்லாம் தீர்த்து வைக்க சொல்லி கேட்பாங்களாம். அப்போ நமக்கு எந்த வினையாக இருந்தாலும் தீர்ந்து போயிடுமா. அதனால் நீங்கள் முன்னோர்கள் வழிபாடு பண்ணாமல் இருக்காதீங்க. இறந்தவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம செய்ய வேண்டிய கடமை நம்ம கண்டிப்பாக செய்யணும். நன்றி, வணக்கம். இன்றைக்கி அமாவாசை, தவறாமல் கும்பிடுங்க. நான் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். ஓகே, thank you, நன்றி. அன்பு உறவுகளே, சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லதையெல்லாம் என்னோடய சேனலில் நான் போடுவேன். இந்த நல்ல விஷயங்கள் நீங்கள் தவறாமல் பார்க்கணும். அதுதான் விஷயம். பார்த்தீங்கன்னா தான் நல்லதே நடக்கும், நல்லதே பேசலாம். நான் எப்படி என்னோடய சேனல் பார்த்தீங்கன்னாவே இந்த சேனலில் இந்த நல்லதெல்லாம் போடுறாங்க, நம்ம பார்க்கணும் அப்படின்ற ஒரு நல்லது மனசுக்குள்ளே வரும் உங்களுக்கு. சும்மா இருக்கிற பெண்கள் தோ இது மாதிரி எல்லாம் ஒரு செடி நட்டு நமக்கு தேவையானதை வைக்கலாம். இது எல்லாம் ஆர்கானிக்காக நான் வளர்த்து நம்ம வீட்டுக்கு தேவையானதை நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி பூக்கள்ல இருந்து காயிலிருந்து எல்லாமே நானே உருவாக்கிக்கிறேன். ஓகே, thank you, நன்றி.